மந்த மந்த.
ஓம் மரகர மகா தேவா.
மனைவி கொண்டு என்னுடைய மனைவி மனமதில் கர்வம் கொண்டு பெண்ணாலே நீ சேர்த்துக் கொண்டாய் இல்லடா உன்னை எமலாக சேர்ப்பேன் பாரா. பொடி பயலே, மனத்திலே போகின்றவன் சும்மா போகாமல் என்னுடைய தேவியாகப்பட்ட பார்த்து வாய்க்கு ஈவான வார்த்தை பேசியிருக்கிறார். உன்னை எமலாக சேர்க்க போகிறேன் பாரா.
ஜாதி வேடா நீதான் கொழுப்பினால் அழிய போறாய். பெண் ஜாதி வார்த்தை கேட்டு பெரும்பகை கொள்ள வந்தாய். உன் பெண் ஜாதி எந்தனுக்கு பெற்றதாய் போடா அண்ணா. வேண்டாம் அண்ணா ராட்சதானே, வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா ராட்சதானே, வார்த்தை சொன்னால் கேளு அண்ணா ராட்சதா, அண்ணா ராட்சதா. அண்ணா பிறண்டா தாயே என்றேன், தங்க என்றேன், தாயே என்றேன், தாயே என்றேன், தாயே என்றேன், தங்க என்றேன், தாகத்திற்க சொன்னால் பாவி ராட்சதா, அண்ணா ராட்சதா.
தேவு எத்தோலுமா.
அந்த ஐவரை நீ பெற்றெடுப்பேன், ஐவரை நீ ஐவரை நீ ஐவரை நீ ஐவரை நீ பெற்றெடுப்பேன், அன்னை குந்தி தாயே என்றேன் ராட்சதா, அண்ணா ராட்சதா. ஆனால கெட்டவர்கள், ஆனால ஆனால கெட்டவர்கள், ஆனால கெட்டவர்கள், ஆனால கெட்டவர்கள் யாரும் இல்லை வையகத்தில் ராட்சதா, அண்ணா ராட்சதா.
பெண்ணாலே கெட்டவர்கள் பெண்ணினாலே பெண்ணாலே பெண்ணாலே கெட்டவர்கள் உலகத்தில் மெத்த உண்டு ரட்சதம் அண்ணா ரட்சதம். ஓம் மகா தேவா. ஆனால் அண்ணா பேரண்டா, உன்னுடைய மனைவி எனக்கு தாயை போல். தாயே என்றேன், தங்கை என்றேன், அக்கா என்றேன், என் உடன் பிறந்த சகோதரி என்றேன். எதுக்குமே நான் சொல்லக்கூடிய பேச்சுக்கெல்லாம் செவு கொடுத்து கேட்கவில்லை. அவள்தான் என் மீதில் மோகம் கொண்டு என்னை பிடித்திழுத்து என்னோடு சேர்ந்து விட்டு செல்வாய் என்று சொல்லி அவள்தான் அகம்பாவம் கொண்ட பேச்செல்லாம் சொன்னாள் சத்தியமாக.
உண்மையாகவா? டே காவலா வாடாங்க. முதல்ல என்ன சொன்னது? வேண்டாம் அண்ணா ராட்சுதனே.
ஆமா,
அண்ணன் முன்னாடி எடாச்சு?
அண்ணன் பொண்டாட்டி வந்து அண்ணி ஆச்சு வந்து.
அண்ணி அண்ணி யாருடைய மகா? அண்ணி வந்து யாருடைய மகடா? மாமா தானே.
ஆமா
மாமா மகன் பேசிருக்கலாம் இல்லையா?
ஆமா.
ஏய் அண்ணா என்று சொன்ன போது, அண்ணா என்று சொன்னதோடு அடுத்த மொழி தப்பாமல் நீயோ சொல்லாமல் செய்திருப்பீர் என்று சுருக்காக புரிந்து கொண்டு கொண்டவே உன்னை இடுப்ப கோடி இடி பானத்தாலே நில்லடா உன்னை எவனாக சேர்ப்பேன் பாரா. பொடி பயிலே செய்தது அனைத்து செய்து விட்டு என்னுடைய தேவியாப்பட்டவர் பொய் சொல்கிறாள் என்று உரைக்கின்றார். ஏய் பொடி பயில பொய்யாம எங்க உரைக்க தீரீங்க? பொய்யாம எங்க உரைக்க தீரீங்க? கொடுமைகள் ஐயுள்ள தட்டினா பேரண்டானா செய்ய வந்தேனே. செய்தது அனைத்து செய்துவிட்டு என்னுடைய தேவியாப்பட்டவள் பொய் சொல்கிறார் என்றோ உரைக்கின்றார். இப்பொழுது உன்னை என்ன செய்கிறேன் என்று பார்க்கலாம்.
அடே விமல பரண சிவனே அந்தனே அர்ஜுனராஜன். விமல பரண சிவனே அந்தனே அர்ஜுனராஜன். அந்த மலையை கையால் தட்டினான் அர்ஜுனராஜன்.
வந்த மலையை கையால் தட்டினான் அர்ஜுனராஜன். அதே பேரண்டனே, நீயோ இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மலையை எடுத்து என் மீதில் எரித்தாய். அதை கையால் தட்டியிருக்கிறேன், தப்பித்துக் கொள்ள. அடே
ஆலமரத்தை பிடிக்கிறீங்க ஆலமரத்தை பிடிங்கினான் கீழே மேல வீசி எறிகிறேன்.
மடையனே.
அந்த மலையிலே இருக்கக்கூடிய கற்கள் சிறியது பெருசு இருக்கும்.
ஆமா.
அதை தடியிட்ட இப்பொழுது ஆலமரத்தை பிடிங்கி எறிந்து இருக்கின்றேன். உன்னால் முடிந்தால் தப்பித்துக் கொள்ள பார்ப்போம்.
அரண சங்கர விமல என்றனே அர்ஜுனராஜன். அரண சங்கர விமல என்றனே அர்ஜுனராஜன். ஆலாமரத்தை தடுத்து விட்டேனே அர்ஜுனராஜன். ஆலமரத்தை தடுத்து விட்டேனே அர்ஜுனராஜன். அடே மடையனே,
ஏ பொடி பயலே,
இங்கு இருக்கக்கூடிய பெரிய ஆலாமரத்தை வேரோடு பிடுங்கி என் மீதில் வீசினாய். என் அம்பிற்கு பொடி பொடியாக செய்து விட்டேன். பேரடப்படை
ஏ காவலா, ஏடா நான் காட்டுல வேட்டாடுறது போகும்போது பல்லு வளர்க்கறதுக்காக பல் துலக்கிறதுக்காக அந்த ஆலமரத்தை பிடிங்க பல் துலக்கிறாங்க. இது ஏதோ சின்ன பொடி நாக்குறானு வீசி எறிந்தோம். ஆனா இதுக்கு மேல இவங்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆயுதத்தினால போரிட்டோம். ஆனால் இவன் இப்படிதான் தப்பித்துக் கொண்டு போவான். இவனை நேருக்கு நேராக மோதி என்னுடைய மனைவி சொல் பிரகாரம் இவனை எடுத்துன்னு போய் என்னுடைய மனைவி இடத்திலே ஒப்படைத்து அவளுடைய பசியை ஆற்ற வேண்டாம். ஏன் பொடி பயலே, தோள்கள் அடு தோள்கள் தாக்கி தோள்கள் அடு தோள்கள் தாக்கினான்.
சொல்லடா மடையனே.
ஏய் அத்தா பாரு.
செய்ய வந்தேனே. தோள்களோடு தோள்கள் தாக்கி இருக்கின்றேன். உன்னால் முடிந்த தப்பித்து வர பார்ப்போம்.
அடே மடையனே, சிரங்களோடு சிரங்கள் தாக்கவே சிரங்களோடு சிரங்கள் தாக்கவே அர்ஜுனராஜன். நீதி பெருந்தன் முதுகில் தாக்கினான் அர்ஜுனராஜன்.
ராயல் குத்துக்கணும்.
மடையனே, சிரங்களோட சிரங்கள் பார்த்திருக்கிறேன்.
ஏய் ஏய்
எப்படிடா இருக்கு உன் உடம்பெல்லாம் பாரு.
ஏடா
சொல்லுடா மடையனே.
ஏய், மார்காலோடு மார்கல் தாக்கினான் மார்கலோடு மார்கல் தாக்கினான் அந்த பேர் ரெண்டானா மகிழ்ந்து யுத்தம் செய்ய வந்து அந்த பேர் ரெண்டானா. ஏ பொடிமாயனே, மார்களோடு மார்கள் தாக்கி இருக்கின்றேன்.
அடே
உன்னால் முடிந்தால் தப்பித்து கொள்ள பார்ப்போம்.
அட உருட்டு கீழே புரட்டி தள்ளினான் அர்ஜுனராஜன். உருட்டு கீழே புரட்டி தள்ளினான் அர்ஜுனராஜன். உதிரம் பிளரங்க அதிரடித்தனே அர்ஜுனராஜன். உதிரம் பிளரங்க அதிரடித்தனே அர்ஜுனராஜன். உதிரம் பிளரங்க அதிரடித்தானே அர்ஜுனராஜன். மடையனே,
ஏய்
கீழே புரட்டி வீசிருக்கிறேன், முடிந்தால் எழுந்து வாடா மடையனே.
ஏய்
அடே
ஆமா,
விட்டகம்பு போற சத்தம் விண்ணு மண்ணோ விண்ணு மண்ணோ விண்ணுங்கம்மா பட்டங்கம்பு மேல் பறக்க பேரண்டனும் ஆளவே.
அதிரவே
ஓம் மகர மகா தேவா.
பெண்ணே பேரண்டி.
ஆனால் தோழி,
போடலாம்
அங்க ஏதோ ஒரு அபயக்குரல் கேக்குது.
ஆமா,
யாருக்கு என்ன விதிமாசம் வந்துச்சோ தெரியல, போய் பார்க்கலாமா?
வா போய் பார்க்கலாம், பார்க்கலாம் வா.
ஐயோ நாதா சாமி,
மூச்சே இல்லையே.
அந்த மாத்தேடு குரம்பு பார்த்தாரோ.